வணக்கம், வாங்க இன்னைக்கு நம்ம உடம்புக்குள்ள இருக்கிற ஒரு ரொம்பவே முக்கியமான ஆனா நாம அதிகமா கண்டுக்காத ஒரு சிஸ்டம் பத்தி தெரிஞ்சுக்கலாம். அதுதான் நம்மளோட சிறுநீர் மண்டலம், அதாவது நம்ம உடம்போட பைப்லைன் சிஸ்டம். இது எப்படி வேலை செய்யுதுன்னு ஒரு சின்ன டூர் போலாமா? நம்ம எல்லாருக்குமே இது நடந்திருக்கும் இல்லையா? ஒரு முக்கியமான மீட்டிங்ல இருக்கும்போது, இல்லனா ஒரு த்ரில்லிங்கான மூவி பார்க்கும்போது, இப்படி பல நேரங்கள்ல யூரின் வந்தாலும் அடக்கி வச்சிருப்போம். அது ஒரு சாதாரண விஷயம்னு நாம நினைக்கலாம். ஆனா அப்படி அடக்கி வைக்கும்போது நம்ம உடம்புக்குள்ள நிஜமாவே என்னதான் நடக்குதுன்னு எப்பவாச்சும் யோசிச்சிருக்கீங்களா? வாங்க, அந்த சீக்கிரட்டை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். சரி, வாங்க ஆரம்பிக்கலாம். இப்போ நீங்க ரொம்ப பிஸியா ஒரு வேலையில இருக்கீங்கன்னு கற்பனை பண்ணிக்கோங்க. அப்போ உங்க உடம்புல இருந்து ஒரு சின்னதா ஒரு சிக்னல் வரும். ஆமா, பாத்ரூம் போகணும்னு தோணுமே, அந்த முதல் ஃபீலிங், அதுல இருந்து தான் இந்த கதையை தொடங்குது. எப்பவாச்சும் ஒரு தடவை இப்படி அடக்கிறதுல பெருசா பிரச்சனை இல்லை, அது இயல்பு தான். ஆனா இதே ஒரு பழக்கமா மாத்திக்கிட்டா அப்போதான் கதையே வேற. அது ஏன் அவ்வளோ பிரச்சனைன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி முதல்ல நம்ம யூரினரி சிஸ்டம் எப்படி வேலை செய்யுதுன்னு ஒரு சின்ன டூர் போயிட்டு வந்துடலாம்.
வாங்க, நம்ம உடம்போட பியூரிஃபிகேஷன் பிளான்ட்டுக்குள்ள போலாம். இங்க ஹீரோ யாருன்னு கேட்டா நம்ம கிட்னிஸ் தான். நம்ம வீட்ல இருக்கிற வாட்டர் பியூரிஃபையர் மாதிரி தான் இதுவும். ஆனா இது தண்ணியே இல்ல, நம்ம ரத்தத்தையும் சுத்தப்படுத்துது. இங்க இருந்து தான் எல்லா வேலையும் ஆரம்பிக்குது.
ஓகே, நீங்க ஒரு கிளாஸ் தண்ணி குடிக்கிறீங்கன்னு வச்சுப்போம். அந்த தண்ணியோட பயணம் எங்க போகுதுன்னு பார்ப்போம். முதல்ல உடம்பு அதுல இருக்கிற சத்தையெல்லாம் எடுத்துக்குது. தேவையில்லாத கழிவுகள் ரத்தத்துல கலக்குது. இப்போ இந்த ரத்தம் நேரா நம்ம கிட்னிக்குள்ள போகுது. அங்கதான் மேஜிக்கே நடக்குது. கிட்னி ஒரு சூப்பர் ஃபில்டர் மாதிரி வேலை செஞ்சு ரத்தத்துல இருக்கிற கழிவுகளையும் தேவையில்லாத தண்ணியையும் பிரிச்சு எடுக்குது. இதெல்லாம் சேர்ந்துதான் சிறுநீரா, அதாவது யூரினா உருவாகுது. எவ்வளவு அற்புதமான ஒரு ப்ராசஸ் பாத்தீங்களா? அப்போ யூரின்னா என்ன? சிம்பிளா சொல்லணும்னா அது வெறும் தண்ணி, கொஞ்சம் உப்புக்கள், அப்புறம் நம்ம உடம்புக்கு இனிமே தேவைப்படாத மத்த கழிவுகள் கலந்த ஒரு கலவை தான். நம்ம உடம்ப சுத்தமா வச்சுக்க இது ரொம்ப ரொம்ப முக்கியம். சரி, கிட்னில யூரின் உருவாயிடுச்சு. அடுத்து என்ன? அது யூரிட்டர்ஸ்னு சொல்ற ரெண்டு சின்ன டியூப் வழியா மெதுவா பயணம் செஞ்சு சிறுநீர் பை, அதாவது நம்ம பிளாடருக்கு வந்து சேருது. இந்த பிளாடரை நாம ஒரு ஸ்டோரேஜ் டேங்க்னு கூட சொல்லலாம். இங்க பாருங்க, நம்ம பிளாடரை ஒரு சின்ன பலூன் மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க. யூரின் வந்து சேர சேர இந்த பலூன் கொஞ்சம் கொஞ்சமா பெருசாகும். ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு அது விரிஞ்ச உடனே அது நேரா நம்ம கண்ட்ரோல் சென்டரான மூளைக்கு ஒரு மெசேஜ் அனுப்புது. சுமாரா ஒரு 150ல இருந்து 200 மில்லி லிட்டர் யூரின் சேர்ந்த உடனே, அதாவது ஒரு சின்ன டீக்கப் அளவுன்னு வச்சுக்கோங்களேன், அப்போதான் பிளாடர் மூளைக்கு மொத சிக்னல் அனுப்புது. ஹே, நான் கொஞ்சம் நிறைய ஆரம்பிச்சிட்டேன், ரெடியாயிரு அப்படின்னு ஒரு மெதுவான ஞாபகப்படுத்தல் மாதிரி.
சரி, அந்த மொத சிக்னலை நீங்க கண்டுக்கலன்னு வச்சுப்போம். இப்ப பிளாடர்ல சுமார் 400ல இருந்து 500 மில்லி லிட்டர் வரைக்கும் யூரின் சேர்ந்துருச்சு. இப்ப வர்ற சிக்னல் ரொம்பவே ஸ்ட்ராங்கா இருக்கும். இப்போ உடனே பாத்ரூம் போகணும் அப்படின்னு ஒரு அவசர உணர்வு வரும். இது ஒரு வார்னிங் பெல் மாதிரி. இப்போ நாம டேஞ்சர் ஜோனுக்கு வர்றோம். அதாவது 1000 மில்லி லிட்டருக்கும் மேல. இது கிட்டத்தட்ட ஒரு லிட்டர் தண்ணி பாட்டில் அளவு. இந்த நிலைமையில பிளாடர் அதோட உச்சகட்ட அழுத்தத்துல இருக்கும். பொதுவா பிளாடர் வெடிக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப அரிதான ஒரு விஷயம். ஆனா அந்த நிலைமைக்கு போகாம இருக்க நம்ம உடம்பே தானா கண்ட்ரோலை இழந்து யூரினை வெளியேத்திடும்.
ஓகே, இப்போ நாம ஆரம்பிச்ச இடத்துக்கே திரும்ப வருவோம். எதுக்காக யூரின் வர்றப்ப அதை அடக்கி வைக்க கூடாது? அந்த சிக்னலை நாம ஏன் மதிக்கணும்? அதை புறக்கணிக்கிறதை ஏன் ஒரு கெட்ட பழக்கம்னு இப்ப பார்க்கலாம். இப்படி அடிக்கடி யூரினை அடக்கி வச்சா என்னென்ன பிரச்சனைகள் வரும்னு பாருங்க. முதல்ல தேங்கி நிக்கிற யூரின்ல பாக்டீரியாக்கள் ஈஸியா வளர ஆரம்பிச்சிடும். இதனாலதான் Urinary Tract Infections, அதாவது UTI வருது. ரெண்டாவதா, நம்ம பிளாடர் ஒரு பலூன் மாதிரி தொடர்ச்சியா நீண்டுட்டே இருந்தா அதோட தசைகள் எல்லாம் பலவீனமாயிடும். அப்புறம் முழுசா யூரின் போக முடியாம சிரமப்பட வேண்டியிருக்கும். ரொம்ப மோசமான நிலைமையில யூரின் பின்னோக்கி போய் கிட்னிக்கே பாதிப்பு உண்டாக்க வாய்ப்பு இருக்கு. இந்த ஒரு விஷயத்த நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. தேங்கி நிக்கிற தண்ணியில எப்படி கொசு கிருமியெல்லாம் வளருதோ அதே மாதிரிதான் நிரம்பிய சிறுநீர் பையும். அது கெட்ட பாக்டீரியாக்கள் வளர்றதுக்கு ஒரு பர்ஃபெக்ட் இடமா மாறிடுது. UTI வர்றதுக்கு இது ஒரு முக்கியமான காரணம்.
இப்போ ஒரு சூப்பரான பிராக்டிக்கலான டிப் பார்க்கலாம். உங்களுக்கு தெரியுமா, உங்க யூரின் கலரே உங்க ஹெல்த்த பத்தி நிறைய விஷயம் சொல்லும்னு? ஆமாங்க, இது நீங்களே தினமும் செஞ்சிக்கக்கூடிய ஒரு சிம்பிளான ஹெல்த் செக்அப்.
இந்த சார்ட்டை பாருங்க, ரொம்ப சிம்பிள். உங்க யூரின் தெளிவா இல்ல வெளிர் மஞ்சள் நிறத்துல இருந்தா சூப்பர், நீங்க கரெக்டா தண்ணி குடிக்கிறீங்கன்னு அர்த்தம். ஆனா அதுவே அடர் மஞ்சள் நிறத்துல இருந்தா அது உங்க உடம்பு எனக்கு தாகமா இருக்கு, கொஞ்சம் தண்ணி குடுன்னு கேக்குற சிக்னல். அந்த மாதிரி நேரத்துல உடனே கொஞ்சம் தண்ணி குடிங்க. அதனால இதுல இருந்து நாம தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா, நம்ம உடம்பு சொல்றத கேட்கணும். அடுத்த தடவை பாத்ரூம் போகணும்னு தோணுச்சுன்னா தயவு செஞ்சு தள்ளி போடாதீங்க. ஒரு சின்ன பிரேக் எடுங்க. உங்க உடம்பு அதுக்காக உங்களுக்கு நிச்சயம் நன்றி சொல்லும்.
முடிவா நான் உங்ககிட்ட இந்த கேள்வியை மட்டும் விட்டுட்டு போறேன். உங்க உடம்பு உங்களோட தொடர்ந்து பேசிட்டே இருக்கு. நீங்க அதை கவனிக்கிறீங்களா? நம்ம உடம்பு சொல்றத கேட்போம், ஆரோக்கியமா இருப்போம். நன்றி.